ஆசை நூறு வகை வாழ்வில் நூறு சுவை வா… போதும் போதும் என போதை சேர்ந்து வரவா. ஆசை நூறு வகை வாழ்வில் நூறு சுவை வா… போதும் போதுமென போதை சேர்ந்து வர வா. தினம் ஆடி பாடலாம் பல ஜோடி சேரலாம்… மனம் போல் வா கொண்டாடலாம்… மனம் போல் வா கொண்டாடலாம். ஆசை நூறு வகை வாழ்வில் நூறு சுவை வா… போதும் போதும் என போதை சேர்ந்து வர வா. முத்து ரதம் போலே சுற்றி வரும் பெண்கள் முத்தமழை தேனாக. வந்தவரை லாபம் கொண்டவரை மோகம் உள்ளவரை நீயாடு. வா பெண்கள் நாலு வகை இன்பம் நூறு வகை வா. பெண்கள் நாலு வகை இன்பம் நூறு வகை வா வா. தினம் நீயே செண்டாகவே அங்கு நான் தான் வண்டாகுவேன். ஆசை நூறு வகை வாழ்வில் நூறு சுவை வா. தினம் ஆடி பாடலாம் பல ஜோடி சேரலாம்… மனம் போல் வா கொண்டாடலாம்… மனம் போல் வா கொண்டாடலாம். என்ன சுகம் தேவை எந்த விதம் தேவை சொல்லித்தர நான் உண்டு. பள்ளியிலே கொஞ்சம் பஞ்சணையில் கொஞ்சம் அள்ளித்தர நீ உண்டு. அந்த சொர்க்கம் மண்ணில் வரும் சொந்தம் கண்ணில் வரும் வா. அந்த சொர்க்கம் மண்ணில் வரும் சொந்தம் கண்ணில் வரும் வா. தினம் நீயே செண்டாகவே அங்கு நான் தான் வண்டாகுவேன். ஆசை நூறு வகை வாழ்வில் நூறு சுவை வா. தினம் ஆடி பாடலாம் பல ஜோடி சேரலாம்… மனம் போல் வா கொண்டாடலாம்… மனம் போல் வா கொண்டாடலாம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.